Hello friends, welcome to our channel. நேற்று பசங்க ஆசைப்பட்டாங்கன்னு பாண்டிச்சேரி மெரினா பீச்சுக்கு போனோம். அதில் கேமல் ரைடு எப்படி இருந்ததுன்னு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முதல்ல அங்கே போட்டிங் விடுற பீச்சுக்கு போனோம். இப்போ இந்த பீச்சுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கேமல் மேலே ஏறி போயிருக்கோம். ஹார்ஸ் மேலே நிறைய வாட்டி போயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேமல் ஃப்ரெண்ட் நானும் என் தம்பியும் ஃப்ரெண்ட்ஸ் டிக்கெட் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒட்டகம் ஸ்டாண்டு. ஒட்டகம் ஒரு இன்னொரு பசங்களை கூப்பிட்டு போயிருக்காங்க. ரவுண்டு போயிருக்கு, திரும்பி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஏறிப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒட்டகம் ரவுண்டு முடிஞ்சு வந்தோடனே அதில் ஏறுறதுக்கு நல்ல ஒரு படிக்கட்டு இருந்தது. அதை பிடிச்சி பசங்க மேலே ஏறிட்டாங்க. படிக்கட்டு ஏறிட்டு மேலே போய் உட்கார போகிறாங்க. அதுக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. பசங்களை ஏறி உட்கார வச்சுட்டு, பாப்பா ஏறிடுச்சு. யூசுஃப் ஏறது தான் கஷ்டப்பட்டான். அவங்க ஏறி உட்கார வச்சுட்டு ஒட்டகமும் அமைதியாக இருந்தது. இதுக்கு முன்னாடி வந்து நிறையா தாட்டி அவங்க வந்து குதிரை சவாரி போயிருக்காங்க. ஆனால் வந்து ஒட்டக சவாரி தான் புதுசு. அதோடைய கால்கள் அது வந்து எப்படி பாலைவனத்தில் நடக்கும் அப்படின்றதான் நேற்று பார்த்து நல்லா அப்சர்வ் பண்ணாங்க. நீங்களும் முடிஞ்சிருந்தீங்கன்னா இது மாதிரி பசங்களை கூட்டின்னு போய் குதிரை கால்களுக்கும் ஒட்டக கால்களுக்கும் உள்ள வித்தியாசம் அது எல்லாமே காட்டி பசங்களுக்கு வந்து நல்லா பழக்கப்படுத்துங்க. இது ஒரு புதுவித அனுபவமாக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதை ஒரு ரவுண்டு அழகாக கூட்டின்னு போனாங்க. அதை பாருங்கள் எப்படி நல்லா ஆடி போகுதுன்றது பாருங்கள். நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க பசங்க. அந்த கால்கள் வந்து பாருங்கள், நல்லா ஃப்ளாட்டாக நல்லா பாலைவன கப்பல்னு சொல்லி அழைப்பாங்க அந்த ஒட்டகத்தை. அதுபோல் நல்லா அழகாக என்ஜாய் பண்ணி போனாங்க. ஒரு நல்ல பெரிய ரவுண்டே கூப்பிட்டு போயிட்டு வந்தாங்க. நேற்று தான் முதல் முறையாக அந்த மெரினா பீச்சுக்கு போனோம். நல்லா அழகாக நல்லா சூப்பராக பராமரிக்காங்க. பின்னாடி பாருங்கள், லைட் ஹவுஸ் தெரியுது. அதில் ரேடார் ஓடுது பாருங்கள். இது போல் பசங்களுக்கு சண்டே வந்து ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட்டான இடத்துக்கு கூட்டின்னு போகிறதுக்கு இந்த மெரினா பீச் வந்து பாண்டி மெரினா பீச் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை பாருங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். நீங்களும் முடிஞ்சால் சுற்றி பார்க்க அழகாக போயிட்டு வரலாம். ஒரு ஒன் டே ட்ரிப்பு இல்லை ஈவினிங் ட்ரிப்பு போகிறதுக்கு இந்த இடம் வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வந்து இது ஒட்டகத்தில் போயிட்டு வந்து நின்றுட்டாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.